தியேட்டர்களில் 1000 நாட்களை கடந்து ஒரு திரைப்படம் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது என்ன படம், யாருடைய படம், ரசிகர்கள் இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை ஏன் ரசிக்கிறாங்க, என்ன காரணம் அந்த படம் ஈர்க்கிறதுக்கு அப்படிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். குழந்தை வயசு முதல் நடிக்க தொடங்கிய நடிகர் சிலம்பரசனின் திரைப்படம் தாங்க அது. குழந்தை நட்சத்திரமா அறிமுகமான simbu தொடர்ந்து பல படங்கள்ல நடிச்சுட்டு வந்தாரு. அவருடைய தந்தை டி ராஜேந்தர் இயக்கிய காதல் அழிவதில்லை படத்தின் மூலமா ஹீரோவா அறிமுகமானாரு. தொடர்ந்து தம் குத்து போன்ற படங்களை நடித்து வந்த simbuவுக்கு மன்மதன் என்ற மாபெரும் வெற்றி படம் பெரிய வெற்றியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அவரே இந்த படத்திற்கு கதை மற்றும் திரைக்கதையும் எழுதியிருந்திருக்கிறாரு. அந்த படம் மாதிரியான வெற்றி அவருக்கு அதுக்கப்புறம் கொடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா விண்ணை தாண்டி வருவாயா திரைப்படம். ஸோ இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவருடைய சினிமா கரியரில் பெரும் திருப்புமுனை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா மாநாடு படத்தில் ஒரு சிறந்த கம்பேக் கொடுத்தாரு simbu. அந்த படத்தை தொடர்ந்து வெந்து தணிந்தது காடு, 10 தலன்ட்டு வெற்றி படங்களை குவிச்சிட்டு வராரு simbu. இப்போ கமல்ஹாசன் இணைந்து தக்லை என்ற திரைப்படத்துல simbu நடிச்சு முடிச்சிருக்காரு. மணிரத்னம் இயக்கத்துல உருவாயிருக்கக்கூடிய இந்த படம் அடுத்த ஏப்ரல் மாசம் வெளியாக போகுது அப்படின்ற ஒரு செய்தியும் வந்திருக்கு. simbuவின் திரை வாழ்க்கையில மறக்க முடியாத படங்கள்ல ஒன்றான விண்ணை தாண்டி வருவாயா மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்திருக்குன்னே சொல்லலாம். அதாவது வருடா வருடம் இந்த படம் காதலர் தினத்தை முன்னிட்டு பல திரையரங்குகள்ல ரீ ரிலீஸ் செய்யப்படும். அப்படி ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட விண்ணை தாண்டி வருவாய திரைப்படம் சென்னையில இருக்கக்கூடிய PVR திரையரங்குல 1000 நாட்களை கடந்து வெற்றிகரமா ஓடிட்டு இருக்குங்க. ஒரு ரீ ரிலீஸ் திரைப்படம் 1000 நாட்களை கடந்து ஓடுறது இதுதான் முதல் முறையாம். இப்படிப்பட்ட சாதனையை simbuவின் விண்ணை தாண்டி வருவாய திரைப்படம் படைச்சிருக்குது பாருங்களேன். பாருங்க, 1-2 நாட்கள் இல்லைங்க, 1000 நாட்களை கடந்தும் ஒரு வெற்றி படமா simbuவுடைய இந்த திரைப்படம் கொடுத்துட்டு இருக்கு. நிறைய பேர் என்ன காரணம்னு யோசிக்கிறாங்க. அந்த படத்துல வரக்கூடிய சீன்ஸு, த்ரிஷாவுடைய நடிப்பு, simbuவோட நடிப்பு, காதல், பாடல், இசை, இது எல்லாமே இந்த படத்துல ரசிக்கும்படியா இருக்கும். அதனாலதான் இன்னைக்கும் 1000 நாட்களை கடந்தும் சக்சஸ் கொடுத்துட்டு இருக்கு.